பொதுமக்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மக்களே, நான் வந்து சில மாதத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அனில் அம்பானி அவர்களின் ஜாதகத்தை பதிவிட்டு அவர் வந்து தொழிலில் ஏற்றம் பெறுவாருன்னு சொல்லியிருந்தேன். அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து சொல்லியிருந்தேன். அதன்படி இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த நியூஸ் வந்துட்டுருக்கு. சோதனைகளை சாதனையாக மாற்றும் அனில் அம்பானி, கடன் இல்லாத நிறுவனமாக மாற்றம் என்று செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. அந்த வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அமைப்பு இவருக்கு இருக்குது, அதனால் நிச்சயமாக இவர் வந்து மேலே வந்துடுவார், கடன் இல்லாமல் திரும்பியும் பழைய நிலைமைக்கு ஒன் ஒன் நம்பர் ஒன்றுக்கு வந்துடுவாருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ வந்து அவர் வந்துட்டுருக்காரு. சரி மக்களே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸாக தெரிவிங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.